الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله وعلى آله وأصحابه وأتباعه وأهل بيته أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وافعلوا الخير لعلكم تفلحون. صدق الله مولانا العليم. அன்புக்குரிய சகோதரர்களே, உலகத்தில் வாழக்கூடிய முஸ்லீம்கள் ஒரு சிலர்கள் ஈதுல் அல்ஹா பெருநாளுடைய தினத்தை முடித்துவிட்டு, இன்னும் ஒரு சாரார் அரஃபாவுடைய நோன்பை முடித்துவிட்டு ஈதுல் அல்ஹாவுடைய பெருநாளை எதிர்பார்த்தவர்களாக இன்று ஒன்று இருந்து கொண்டிருக்கின்றார்கள். எது எப்படியாக இருந்தாலும் துல்ஹஜ்ஜுடைய மாதத்தில் 9 தினங்கள், இந்த 9 தினங்களில் நோன்பு பிடிப்பதை அல்லாஹ் சுன்னத்தாக ஆக்கியிருக்கின்றான். வல் ஃபஜிர் வலையாலின் அஷிர், அதாவது அதிகாலையின் மீது சத்தியமாக, இன்னும் 10 இரவுகள் மீது சத்தியமாக என்று அல்லாஹ் அந்த 10 தினத்தையும் சிறப்பிட்டு குர்ஆனில் குறிப்பிடுகின்றான். அன்புக்குரியவர்களே, மாஷா அல்லாஹ், நல்லதொரு பாக்கியம், நல்லதொரு சந்தர்ப்பம் துல்ஹஜ்ஜுடைய மாதத்தை அடைந்தோம். இந்த அதாவது 9 தினங்களையும் முடித்துவிட்டு 10வது தினத்தையும் அடைய இருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். இப்படியான சந்தர்ப்பங்களை அல்லாஹ் எதற்காக வேண்டி தருகின்றான் என்றால், அத்தகர்ருபு இலல்லாஹ், அல்லாஹுவை நெருங்குவதற்காக வேண்டித்தான், அல்லாஹுவை சந்தோஷப்படுத்துவதற்காக வேண்டித்தான், அல்லாஹுவை திருப்திப்படுத்துவதற்காக வேண்டித்தான் இப்படியான தினங்கள், இப்படியான நாட்கள், இப்படியான இரவுகளை, இப்படியான நேரங்களை அல்லாஹ் தொடர்ந்து எங்களுக்கு தந்து கொண்டே இருக்கின்றான். அல்லாஹுக்கு நான் நன்றி செலுத்த வேண்டும். ஏன் காரணம் என்றால், இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய 9 தினங்களில் 13 மணித்தியால வேலைகளோடு வேலை பளுக்களுக்கு மத்தியில் இந்த 9 நோன்பையும் பிடிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை, சந்தர்ப்பத்தை அல்லாஹ் எனக்கு தந்தான். அதற்காக வேண்டி படைத்த ரப்புக்கு நான் அடிக்கடி நன்றி செலுத்த வேண்டும்.
அன்புக்குரியவர்களே, நாங்கள் இன்று சுகதேகியாக இருக்கின்றோம். எதிர்வரக்கூடிய வருடம் துல்ஹிஜ்ஜாவுடைய இந்த பிறை 1லிருந்து 10 வரைக்கும் எங்களுடைய உடல் ஆரோக்கியம் எப்படி, எந்த நிலைமையில் இருக்கும் என்று எங்களால் சொல்ல முடியாது. அதனால் இப்போது எங்களுக்கு உடல் ஆரோக்கியம் இருக்கின்றதா, அந்த உடல் ஆரோக்கியத்தை நாங்கள் அல்லாஹ் விரும்பக்கூடிய முறையில் பயன்படுத்த வேண்டும். இறைவன் விரும்பக்கூடிய முறையில் அந்த தினங்களை நாங்கள், அந்த உடல் ஆரோக்கியத்தை நாங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நாங்கள் சந்தர்ப்பம் எங்களுக்கு கிடைக்கின்றது நன்மை சம்பாதிப்பதற்காக வேண்டி, அந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் நழுவ விட்டுவிடக்கூடாது. அன்புக்குரியவர்களே, இப்படியான தினங்கள் வந்துவிட்டதென்றால் அரஃபாவுடைய நோன்பு பிரச்சினை ஏற்படுகின்றது. சர்வதேச பிறையை, அதாவது சர்வதேச பிறையில் தெளிவுள்ளவர்கள் அவர்கள் சொல்லுகின்றார்கள், அரஃபாவுடைய நோன்பு சவுதியில் அரஃபா, அதாவது சவுதியில் எப்போது அரஃபா மைதானத்தில் இருக்கின்றார்களோ அப்போதுதான் எங்களுக்கும் அரஃபாவுடைய நோன்பு. உள்நாடுகளில் இருக்கக்கூடியவர்கள் இல்லை, உள்ளூரில் எப்போது பிறை 9ஆக இருக்கின்றதோ அப்போதுதான் எங்களுக்கு அரஃபாவுடைய நோன்பு. இதற்கெல்லாம் நாங்கள் ஒருபோதும் சண்டை பிடிக்க தேவையில்லை, மக்களை குழப்ப தேவையில்லை, மக்களை பிரச்சினைகளுக்கு மத்தியிலே ஆழ்த்த தேவையில்லை. எது எங்களுக்கு சரியாகப்படுகின்றதோ அதை நாங்கள் செய்தால் எங்களுடைய இஜ்திஹாதின்படி எங்களுக்கு நன்மை கிடைக்கும். அதற்கு பதிலாக இன்னும் ஒரு சாரார் சொல்லுகின்றார்கள், அரஃபாவுடைய நோன்பு என்று சொல்லி ஒரு நோன்பு இல்லை என்றும் ஒரு சாரார் இப்பொழுது அந்த ஃபத்வாக்களை தேடிக்கொண்டு வருகின்றார்கள். அடுத்த வருடங்கள் என்ன நிலைப்பாடாகுமோ தெரியாது. அரஃபாவுடைய நோன்பும் இல்லை. எந்த அளவுக்கு என்றால் புகாரியுடைய கிரந்தத்தை கூட, கிரந்தத்தில் வரக்கூடிய சஹீஹான ஹதீஸ்களை கூட பொய் என்று சொல்லக்கூடியவர்கள் எமது சமூகத்துக்கு மத்தியிலே ஊடுருவி கொண்டு வருகின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, அமல்களில் மாத்திரம்தான் சமூகம் கூறு கூறாக பிரிந்து பிளவுபட்டு கொண்டிருக்கின்றது. ஆனால் துன்யாவுடைய விடயங்களில் ஒன்றாக பயணிக்கின்றார்கள். அமல்களுடைய விடயத்தில் கூறு கூறாக பிரிந்தவர்கள் துன்யாவுடைய விடயங்களில் ஒன்றாக பயணிப்பதை நாங்கள் ஒவ்வொரு கிராமங்களில் பார்த்து கொண்டிருக்கின்றோம். எந்த இபாதத்துக்களை எடுத்தாலும் அந்த இபாதத்துக்களில் பிரச்சினைகள், பிளவுகள், கருத்து மோதல்கள், கருத்தாடல்கள், இப்படியான பிளவுகளை நாங்கள் எங்களுடைய ஒவ்வொரு கிராமங்களிலும் பார்க்கின்றோம். இதுதான் எங்களுடைய உம்மத்துடைய சீர்கேட்டுக்கு காரணம், எங்களுடைய உம்மத்துடைய அழிவுக்கு காரணம் இதுதான். நாங்கள் அமல்களில் கை வைத்து விட்டோம். அது இல்லை, இது இல்லை, அப்படி இல்லை, இப்படி இல்லை, அப்படி செய்யக்கூடாது, இப்படி செய்யக்கூடாது, அதற்கு ஆதாரம் இல்லை, இதற்கு ஆதாரம் இல்லை. இன்றைக்கு ஆதாரம் தேடக்கூடிய சமூகமாக, ஒவ்வொன்றுக்கும் ஆதாரம் தேடக்கூடிய சமூகமாக நாங்கள் ஒவ்வொருவரும் உருவாகிவிட்டோம். அன்புக்குரியவர்களே, இன்று ஒரு சிலர்கள் பெருநாளுடைய தினத்தை எங்களுடைய நாடுகளிலும் முடித்து விட்டார்கள். சர்வதேச பிறையை பின்பற்றக்கூடியவர்கள் இன்று பெருநாளை கொண்டாடி முடித்து விட்டார்கள். ஒரே வீட்டில், ஒரே குடும்பத்தில் கணவனுக்கு பெருநாள் என்றால் மனைவி நோன்பு, அதே போன்று பெற்றோர்கள் நோன்பு என்றால் பிள்ளைகள் பெருநாள். இப்படியாக ஒவ்வொரு குடும்பத்தை நாங்கள் பார்க்கும் பொழுது ஒவ்வொரு குடும்பமும் இபாதத்துடைய விடயங்களில், அமலுடைய விடயங்களில் சின்ன பின்னமாக இருப்பதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். நாளைய தினம் பிறை 10ஆக இருக்கக்கூடியவர்கள் ஈதுல் அல்ஹாவுடைய ஹஜ்ஜி பெருநாளை கொண்டாடுவார்கள். அந்த ஹஜ்ஜி பெருநாள் எதற்காக வேண்டி அல்லாஹ் தந்திருக்கின்றான்? ஹஜ்ஜி பெருநாளுடைய தியாகம் என்ன? யாருடைய தியாகத்தின் மூலம் இந்த ஹஜ்ஜி பெருநாளுடைய ஈதுல் அல்ஹாவுடைய பெருநாளை அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கின்றான்? இந்த ஈதுல் அல்ஹாவுடைய தியாக திருநாளுடைய தினம் எங்களுக்கு யாருடைய சம்பவத்தை உணர்த்துகின்றது? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் இவளுடைய சம்பவத்தை தான் எங்களுக்கு உணர்த்துகின்றது. குர்பானியுடைய சம்பவத்தை தான் எங்களுக்கு உணர்த்துகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஆதமுடைய மகன் ஹஜ்ஜி பெருநாளுடைய தினத்தில் செய்யக்கூடிய அமல்களில் அல்லாஹுக்கு மிகவும் விருப்பமானது உல்ஹியாவுடைய கடமை என்பதாக, ஒரு பிராணி அறுத்து பலியிடுவது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். மன்கான லஹு சாத்துன் வலம் யுலஹி ஃபலா யக்ரபன்ன முஸல்லானா. யாருக்கு வசதி இருந்து அவர்கள் உல்ஹியா கொடுக்கவில்லையோ அவர்கள் எங்களுடைய முசல்லாவுக்கு, தொழும் இடத்துக்கு நெருங்க வேண்டாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அது மட்டுமல்ல, அல்லிமு லஹாயாக்கும் ஃபஇன்னஹா அல சிராத்தி மத்தாயாக்கும், நீங்கள் உல்ஹியாவுடைய கடமையை நிறைவேற்றி கொள்ளுங்கள், அது உங்களுடைய அந்த பிராணி சிராத்துல் Musthakeem உடைய பாலத்தில் உங்களுடைய வாகனமாக வந்து நிற்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அன்புக்குரிய சகோதரிகளே, எங்களுக்கு இஸ்லாம் இலகுவாக ஆக்கி தந்திருக்கின்றது. ஒரு மாடு உங்களால் தனித்து கொடுக்க முடியாவிட்டால் 7 பேர் சேர்ந்து ஒரு மாட்டை வாங்கி நீங்கள் குர்பானியுடைய கடமை நிறைவேற்றுங்கள் என்று இஸ்லாம் எங்களுக்கு போதிக்கின்றது. அந்த அடிப்படையில் இன்று அதனை கூட செய்வதற்கு ஒரு சில கிராமங்களில் மக்கள் முன்வராதவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஒரு சில கிராமங்களில் ஒரு மாடு கூட குர்பானியுடைய கடமையை கொடுப்பதற்கு இல்லாத கிராமங்கள் இருந்து கொண்டிருக்கின்றது. ஏன்? கஞ்சத்தனமுடையவர்களாக எமது மக்கள் ஆகிவிட்டார்கள். அன்புக்குரியவர்களே, ஒரு பங்கு எடுத்துக்கொண்டால் 35,000 40,000 தான் ஒரு பங்கு. யாரிடத்தில் இந்த 30,000 40,000 இல்லாமல் இருக்கின்றது? அதே நேரத்தில் எங்களுடைய பிள்ளைக்கு ஒரு நோய் வந்துவிட்டால், எங்களுடைய மனைவிக்கு ஒரு நோய் வந்துவிட்டால், எங்களுடைய ஒரு தேவை வந்துவிட்டால் நாங்கள் 30 அல்ல 40 அல்ல லட்சக்கணக்கு செலவழிக்கின்றோம். ஒரு குர்பானிக்கென்றால் 20,000 30,000 35,000 எங்களுக்கு செலவழிப்பதற்கு துக்கமாக இருந்து கொண்டிருக்கின்றது. நபி சொன்னார்கள், அதாவது ஹஜ்ஜி பெருநாளுடைய தினத்தில் ஆதமுடைய மகன் செய்யக்கூடிய அமல்களில் எனக்கு மிகவுமே விருப்பமானது இந்த உல்ஹியாவுடைய கடமை என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஹஜரத் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகன் இஸ்மாயிலை அறுத்து பலியிடுவதற்கு முன் வந்தார்கள். அன்புக்குரியவர்களே, அவர்கள் மகனை அறுத்து பலியிடுவதற்கு முன் வந்தால் ஏன் எங்களால் ஒரு ஆட்டையோ மாட்டையோ ஒரு பங்குதாரியாக ஒரு மாட்டை அறுத்து பலியிடுவதற்கு முன் வர முடியாது? ஈதுல் அல்ஹாவுடைய தினத்தில் அன்புக்குரியவர்களே, நாங்கள் செய்யக்கூடிய அதிகமான அமல்கள் இருந்து கொண்டிருக்கின்றது. நாங்கள் எங்களுடைய குடும்பங்களை நாங்கள் முதலாவது சந்திக்க வேண்டும். இந்த ஈதுல் அல்ஹா ஹஜ்ஜி பெருநாளுடைய தினத்தில், ஏனைய பெருநாள்களுடைய தினத்தில் எங்களுடைய குடும்பங்களை நாங்கள் ஒவ்வொருவராக சந்திக்க வேண்டும். அதே போன்று ஊர் மக்களை சந்திக்க வேண்டும். ஊரில் நோயாளிகள், குடும்பத்தில் நோயாளிகள் இருப்பார்கள், அவர்களை சந்திக்க வேண்டும். அவர்களை நோய் நலம் விசாரிக்க வேண்டும். அதே போன்று நாங்கள் அதிகமாக தக்பீர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர் என்று சொல்லக்கூடிய தக்பீரை அதிகம் அதிகமாக நாங்கள் மொழிய வேண்டும். அதே போல் அமல்களில் அதிகமாக இந்த பெருநாளுடைய தினத்தில் அமல்களில் அதிகமாக கழிக்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, இது போன்ற நல்ல விடயங்களை நாங்கள் பெருநாளுடைய தினத்திலே ஈடுபட வேண்டும். அதே போன்று குடும்பம் குடும்பமாக சேர்ந்து சமைத்து சாப்பிட வேண்டும். தனித்தனிய குடும்பத்தில் தனித்தனியே யாரும் சமைத்து சாப்பிடாமல் பெருநாளுடைய தினத்தில் மாத்திரமாவது நாங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து என்ன செய்ய வேண்டும்? ஒரே இடத்தில் ஒரே திட்டத்தை போட்டு நல்ல முறையிலே சமைத்து எல்லோரும் தன்னுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தக்கூடிய நாள் தான் அந்த பெருநாளுடைய தினமாக இருந்து கொண்டிருக்கின்றது. பெருநாளுடைய தினத்தில் துக்கங்களை வெளிப்படுத்தக்கூடாது, கவலையை வெளிப்படுத்தக்கூடாது, கவலையாக இருக்கக்கூடாது. நாங்கள் சந்தோஷத்தை வெளிப்படுத்துவதற்காக வேண்டித்தான் நோன்பு பிடிப்பதை கூட அல்லாஹ் ஹராமாக ஆக்கியிருக்கின்றான். அதாவது 5 தினங்களில், ஒரு வருடத்தில் 5 தினங்கள் நோன்பு பிடிக்க முடியாது.
ஈதுல் ஃபித்ருடைய நோன்பு பெருநாள், ஈதுல் அல்ஹாவுடைய ஹஜ்ஜி பெருநாள், அதே போன்று ஈதுல் அல்ஹாவை அடுத்து வரக்கூடிய ஐயாமு தஷ்ரீக்குடைய 3 தினங்கள், இப்படியான இந்த 5 தினங்களிலும் நோன்பு பிடிப்பது ஹராம். அதாவது இந்த 5 தினங்களில் அதிகமாக நாங்கள் சந்தோஷங்களை வெளிப்படுத்துவதற்காக வேண்டித்தான் நோன்பு பிடிப்பதை கூட அல்லாஹ் ஹராமாக ஆக்கியிருக்கின்றான். அன்புக்குரிய சகோதரர்களே, அன்புக்குரியவர்களே, நாங்கள் அமல் இபாதத்துடைய விஷயத்தில் பிளவுபடாமல் நாங்கள் ஒற்றுமைப்பட வேண்டும். அரஃபாவுடைய நோன்பு நாங்கள் எங்களுடைய முகப்புத்தகங்களை பார்த்தால், அதே போன்று ஏனைய மீடியாக்களை பார்த்தால், அரஃபாவுடைய நோன்பு 9ஆ 10ஆ, அரஃபாவுடைய நோன்பு அதாவது ஹாஜிகள் அரஃபாவிலே இருக்கக்கூடிய தினத்தில் அரஃபா நோன்பு பிடிக்க வேண்டும் அல்லது உள்நாட்டு பிறையின் அடிப்படையில் நோன்பு பிடிக்க வேண்டும் என்று பலர்களுக்கு மத்தியிலே சர்ச்சைகள். அந்த சர்ச்சைக்கு கியாமம் வரைக்கும் முடிவு காணவே முடியாது, முடிவு எட்டப்படவே மாட்டாது. எவ்வளவு பெரிய இமாம்கள், எவ்வளவு பெரிய ஃபுகஹாக்கள், எவ்வளவு பெரிய உலமாக்கள் வந்தாலும், முஃப்திமார்கள், ஷேக்மார்கள் யார் வந்தாலும் இந்த பிரச்சினைக்கு, இவ்வாறான பிரச்சினைகளுக்கு முடிவு காண்பது என்பது மிகவும் அரிதான, மிகவும் கஷ்டமான ஒன்று. எனவே இவ்வாறான விடயங்களில் யாரும் பிரச்சினை பட்டுக்கொள்ளாமல் இது இனி வரக்கூடிய காலங்களிலாவது பிறை 9 என்று உங்களுக்கு எது தென்படுகின்றதோ அதை நீங்கள் அதிலே நோன்பை பிடித்து கொள்ளுங்கள். இன்னும் ஒரு சிலர்களுக்கு உள்ளூர் பிறையின்படி 9 என்று தென்படுகின்றதா அதை வைத்து நோன்பு பிடித்துக் கொள்ளுங்கள். எல்லாத்துக்கும் கூலியை தரக்கூடியவன் அல்லாஹ். அதனால் யாரும் இபாதத்துடைய விடயங்களில் தர்க்கித்து, பிளவுபட்டு, பிரச்சினைப்பட்டு, சின்னா பின்னப்பட்டு, சமூகம் ரீதியாக, ஊர் ரீதியாக, குடும்பம் ரீதியாக பிரச்சினைப்பட்டு கொள்ளாமல் ஒற்றுமையாக இருப்பதைத்தான் அல்லாஹ் விரும்புகின்றான். அதாவது யதுல்லாஹி மஅல் ஜமாஆ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய பரக்கத் எங்கே இருக்கின்றது என்றால் சமூகம் ஒற்றுமைப்படுவதில் தான் இருக்கின்றது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். எனவே அன்புக்குரியவர்களே, நாங்கள் இபாதத்துடைய விஷயங்களை மக்களை உற்சாகப்படுத்த வேண்டும். இபாதத்தை விட்டு நாங்கள் இன்று உலமாக்கள் தான் அதற்கு காரணம். அதிகமான உலமாக்கள் இபாதத்தை விட்டு பொதுமக்களை தூரப்படுத்துகின்றார்கள். சொல்லுவதென்றால் பேசுவதென்றால் பேசிக்கொண்டே போகலாம். இபாதத்தை விட்டு தூரப்படுத்தக்கூடிய விடயங்களை விட்டுவிட்டு எத்தனையோ பேர் தொழுகை இல்லாமல் இருக்கின்றான், எத்தனையோ பேர் வட்டியோடு ஈடுபட்டு கொண்டிருக்கின்றான், எத்தனையோ பேர் விபச்சாரத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார். பெண்களுடைய நிலைமைகளை பாருங்கள், மிக மிக பயங்கரமான நிலைமையில பெண்களுடைய வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கின்றது. அதை பார்ப்பதற்கு யாரும் அல்ல. பள்ளிக்கு வராதவனை கூட்டி வருவதற்கு யாரும் அல்ல. பள்ளிக்கு கூட்டி வருவதை தடுப்பதற்கு தான் இன்றைக்கு சமூகம் இருக்கின்றது.
அதாவது ஆரம்ப காலத்தில் பாடசாலைகளுக்கு பிள்ளைகள் தொப்பி போட்டு போனால் அந்த பிள்ளைக்கு என்ன சொல்லுவா, அடே தொப்பி போடுறதுக்கு ஆதாரம் இல்லை, நீ தொப்பி போட தேவையில்லை, இன்றைக்கு தொப்பி போட தேவையில்லை என்று சொல்லி சொல்லி அவனை இபாதத்தை விட்டும் ஒரு ஆசிரியர் குலாம், ஆசிரியர் சமூகம் அவர்களை மாணவர்களை இபாதத்தை விட்டும் தூரமாக்கி விட்டார்கள். அதாவது எல்லா பாடசாலைகளிலும் பள்ளி வாயில்கள் இருக்கின்றது, பள்ளி வாயில்கள் கட்டியிருக்கின்றார்கள். ஆனால் அந்த பள்ளி வாயில்கள் வெறிச்சோடி போய் காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. தொப்பி போட்டு வந்தவனை தொப்பி போட தேவையில்லை என்ற ஆசிரியர் சமூகம் இன்று அந்த பிள்ளைகளை இபாதத்தை விட்டும் தூரமாக்கி வைத்திருக்கக்கூடிய அவலமான கேவலமான காட்சிகளை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதனால் அந்த பிள்ளையுடைய நிலைமை இன்று ட்ரக்ஸுக்கு அடிபணிந்தவனாக, இன்று போதைக்கு அடிபணிந்தவனாக அந்த ஆசிரியர் சமூகம் அந்த பிள்ளையை மாற்றி விட்டார்கள். ஒரு பிள்ளை நான் மதரசாவுக்கு போக போகின்றேன் ஓதுவதற்கு என்று சொன்னால் அந்த பிள்ளையை பிரெயின் வாஷ் பண்ணி நீ மதரசாவுக்கு ஓத போக தேவையில்லை, நீ ஜுப்பா போட தேவையில்லை, நீ உன்னுடைய கல்வியை மேற்கொள், இந்த கல்வியை மேற்கொள் என்று பிரெயின் வாஷ் பண்ணக்கூடிய ஏராளமான ஆசிரியர் சமூகம் இருக்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, இப்படியான அவல நிலைகளை விட்டும் எங்களுடைய சமூகம் எங்களுடைய சமூகத்தை விட்டும் பாதுகாக்க வேண்டும். எனவே இபாதத்தை விட்டும் மக்களை தூரப்படுத்தாமல் இபாதத்தோடு எவ்வாறு மக்களை நெருக்க முடியும் என்ற சிந்தனையில் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு தனிநபரும் முன் வர வேண்டும் என்று என்னுடைய வேண்டுதலோடு இந்த உரையை முடிக்கின்றேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.